Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். மனோஜ் பார்க்ல இருக்கிற அவரோட ஃப்ரெண்டுகிட்ட எனக்கு ஒரு 20,000 ரூபாய் கடன் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. நான் வேலைக்கு போயிட்டு அடுத்த மாசம் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. கடன் கொடுக்குறவர் மனோஜ் கையில ஒரு நோட்டை கொடுக்குறாரு. இதுல உங்க வீட்டு அட்ரஸ், வீட்டு ஃபோன் நம்பர், உங்க ஒய்ஃப் ஒரு பார்லர் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல அந்த நம்பர் எல்லாமே எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. உங்களோட ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குறாரு. என்ன ப்ரோ, ஆதார் கார்டுல இருக்கிறது உங்க ஃபேஸ் மாதிரியே தெரியலையே அப்படின்னு கேட்கிறாரு. இந்தியால எல்லாருமே ஆதார் கார்டுல ஏலியன் மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அந்த நோட்டு ஆதார் கார்டு ரெண்டையுமே வச்சு போட்டோக்கு ஸ்டில் கொடுக்க சொல்றாரு. எதுக்கு ப்ரோ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. நீ பொண்டாட்டியவே ஏமாத்துறவேன், அப்புறம் பணத்தை வாங்கிட்டு நாளைக்கு என்னையும் ஏமாத்திட்டேன்னா அப்படின்னு சொல்றாரு. நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய 300 ரூபாயை வட்டி பணத்துல கழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கழிச்சு கொடுக்குறாரு. அடுத்ததா ஸ்ருதியை காமிக்கிறாங்க. ஸ்ருதி வீட்டுக்கு ஷாப்பிங் முடிச்சுட்டு ரொம்ப ஹாப்பியா வராங்க. போறப்ப ரொம்ப டென்ஷனா போனா வரப்ப ரொம்ப சந்தோஷமா வர அப்படின்னு கேக்குறாங்க ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும். நான் தான் மாப்பிள்ளைய தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், போறப்ப அவரை வேற ஏதோ நினைச்சேன், ஆனா இப்பதான் புரியுது அவர் என்ன ரொம்ப கேரிங்கா பாத்துப்பாருன்னு அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. மாப்பிள்ளை தான் எல்லாமே செலக்ட் பண்ணாரு, என்னோட ட்ரெஸ்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க ஸ்ருதி. இந்த கலர் உனக்கு நல்ல மேட்ச் ஆகும் அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா சொல்றாங்க. பாத்தியா ஸ்ருதி, நாங்க பார்த்த மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு ஸ்ருதியோட அப்பா சொல்றாரு. முன்னாடிதான் நான் தப்பா நினைச்சிட்டு இருந்தேன் மாப்பிள்ளைய பத்தி, ஆனா இப்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. முன்னாடினா அப்படின்னு கேக்குறாரு ஸ்ருதியோட அப்பா. அவங்க வீட்டுல வச்சு அவரை பார்த்தேன்ல, அப்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், இப்பதான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. ஒரு காஃபி மட்டும் கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ரவிக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல ஸ்ருதியோட அம்மா இப்ப அங்க வராங்க. யார்ட்டம்மா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. மாப்பிள்ளைட்ட தாம்மா பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. சரி நீ பேசு, நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க ஸ்ருதியோட அம்மா. எதுக்கு மாப்பிள்ளைட்ட பேசுறேன்னு போய் சொன்ன அப்படின்னு ரவி கேக்குறாரு. எங்க வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளைட்ட தானே நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அந்த டைம்ல பிஜு இப்போ ஸ்ருதியோட வீட்டுக்கு வராரு. ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்றாரு. நான் பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ்ஸை கூட விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்றாரு. ஸ்ருதி ரூமுக்கு இப்போ அவங்க அம்மா வராங்க. யார் கூட பேசிட்டு இருக்கடி அப்படின்னு கேக்குறாங்க. பிஜுட்டு தாமா பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. அப்ப இங்க இருக்கிறது யாரு அப்படின்னு கேக்குறாங்க ஸ்ருதியோட அம்மா. அங்க பார்த்தா பிஜு உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஸ்ருதிட்ட போனை வாங்கிட்டு இப்போ ஸ்ருதியோட அம்மா ரவியை திட்டுறாங்க. என் பொண்ணு கூட பேசாதன்னு சொன்னா நீ கேட்க மாட்டையா அப்படின்னு திட்டுறாங்க. போனை கட் பண்ணிட்டு கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. பிஜு இப்போ ஸ்ருதிட்ட அந்த சாரியை கொடுக்குறாரு. உனக்கு இந்த சாரி பிடிக்கலன்னு சொன்னல, ஆனா நீ கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்போ உனக்கே பிடிச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. ஜூஸ் ஏதாவது குடிங்க மாப்பிள்ள அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா சொல்றாங்க. நான் நாளைக்கு வரப்ப குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு பிஜு. மாப்பிள்ளைட்ட பேசுறேன்னு போய் சொல்லிட்டு அந்த பொறுக்கி கூட நீ பேசிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மா ஸ்ருதி கன்னத்திலே ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. இவளெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணாம விட்டதுதான் தப்பா போச்சு அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதியோட அம்மா.
அடுத்த வாரம் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இன்னும் அந்த பொறுக்கி கூட இவ பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ருதியோட மொபைல் போனெல்லாம் வாங்கி வச்சிடுறாங்க. ஸ்ருதியை ரூம்ல போட்டு அடைச்சிடுறாங்க. உனக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் இனிமே இந்த ரூம்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிற அப்படின்னு ஸ்ருதியோட அப்பா கேட்கிறாரு. அவளை நம்ம கண்டிக்கலைன்னா அந்த பையன் கூட அவ ஓடி போயிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதியோட அம்மா. இந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஸ்ருதியோட அப்பா சொல்றாரு. ஸ்ருதி இப்போ அவங்க ரூம்குள்ள ஒரு கபோர்ட்ல இன்னொரு மொபைல் போன் வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்து ரவிக்கு கால் பண்றாங்க. என்ன ஸ்ருதி புது நம்பர்ல இருந்து கால் பண்ணிருக்கிற அப்படின்னு கேக்குறாரு ரவி. நான் உன் கூட தான் போன் பேசிட்டு இருக்கிறேன்னு எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால எங்க அம்மா என்னை அடிச்சிட்டாங்க, என்னோட போனெல்லாம் பிடுங்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. என்னை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. கவலைப்படாத ரவி, நான் இதை ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நம்ம உடனே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. ரவியுமே சொல்றாரு, பிரச்சனை இவ்வளவு தூரம் போனதுக்கு அப்புறம் நம்ம பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ரவியுமே எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறா, அவ கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு சொல்றாரு. அப்ப அடுத்து என்ன பண்ணணும்னு நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. இதுக்கிடையில ஸ்ருதியோட அப்பா அண்ணாமலைக்கு கால் பண்றாரு. நான் உங்களை மீட் பண்ணணும், எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. உங்க வீட்டுக்கு வந்தா என்ன மரியாதை கிடைக்கும்னு எனக்கு தெரியும், நான் சொல்ற இடத்துக்கு நீங்க வாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. ஸ்ருதியோட அப்பா அண்ணாமலையை மீட் பண்ணி இப்போ பேசுறாரு. உங்க மகனை என்னோட மகள்கிட்ட பேசக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே உங்களை வார்ன் பண்ண சொல்லியிருந்தேன்ல அப்படின்னு சொல்றாரு. ஆனா இப்ப வரைக்கும் அவன் பேசிட்டு தான் இருக்கிறான், என்னோட பொண்ணுக்கு நான் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உங்க மகன் தேர்ட் ரைட் பொறுக்கி மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. இந்த கோபத்தெல்லாம் கொண்டு வந்து என் மகன்கிட்ட காமிக்காத, உங்க பொண்ணுகிட்ட போய் பேச வேணாம்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. என் பொண்ணு தான் என்னோட பேச்சை கேட்க மாட்டேன்றா, அதனாலதான் நான் உங்களை பார்த்து பேச வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு ஸ்ருதியோட அப்பா. என் பையன்ட்ட நான் சொல்லிட்டேன், அவன் வெறும் ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் பழகுறேன்னு சொன்னா அதுவும் பழகக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்புறம் ஏன் இன்னமும் உங்க மகன் என்னோட மகள்கிட்ட பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு கேட்கிறாரு. அவன் பேசுறான்னு நீங்க தான் சொல்றீங்க, அது உண்மையான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. உங்க மகளை போய் கண்டிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. ஒரு பொண்ணை பெத்திருந்தாதான் அப்பாவோட பயம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்றாரு ஸ்ருதியோட அப்பா. 3 ஆம்பளை பசங்களை பெத்துட்டோன்ற திமிரில பேசுறீங்களா அப்படின்னு கேக்குறாரு ஸ்ருதியோட அப்பா. 3 ஆம்பளை பசங்களையும் நல்லா வளர்த்துருக்கிறேன்ற திமிர்ல நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. அதுவும் ரவி என்னோட பேச்சை மீறி எதுவுமே பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் ஒரு பொறுப்பான அப்பனா பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.